இந்த ஜென்மத்தில் மனோஜ் உழைச்சி சாப்பிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மனோஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோகாம நொங்கு திங்கணும், அது மட்டும்தான் அவரோட குறிக்கோளாக வச்சிருக்காரு. அதுக்கு தாங்க இன்னைக்கு எபிசோட்ல நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் என்ன பண்ண போறேன், ஃபாரின் போக போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. இப்போ நம்ம மீனா கண்ணில் மாட்டிட்டாரு. அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. எங்க இங்க வாங்க நீங்க முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதற்கு மீனா, நான் ஒரு சவாரிக்கு போய்கிட்டு இருக்கேன், இப்போ என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. அதற்கு மீனா இருந்துகிட்டு இப்ப வர போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கண்டிஷனா சொல்லவும் முத்து சரி நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க வரணும் மீனா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இவங்க லொகேஷனை சொல்றாங்க. ஓ கோயிலுக்கா, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் பாத்தீங்கன்னா கிளம்பி அந்த இடத்துக்கு போறாரு. அங்க போன உடனே தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்குது அப்படின்றது அவருக்கே தெரிய வருது. மனோஜ் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத மீனா ஒவ்வொன்னா புட்டு புட்டு பாத்தீங்கன்னா முத்து கிட்ட சொல்லிட்டாங்க. இப்ப முத்து பாத்தீங்கன்னா மனோஜை கூப்பிட்டுட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் மனோஜை வெளியே நிப்பாட்டி வச்சிருக்காரு முத்து. அப்போ விஜயா வராங்க. விஜயா அதை பார்த்துட்டு இங்க பாருங்க, பிச்சைக்காரனோடலாம் சவகாசம் வச்சிருக்காங்க, பிச்சைக்காரனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கான், இவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க, முதல்ல அந்த பிச்சைக்காரனை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அப்போ இவர் இருந்துகிட்டு அம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு விஜயா இங்க பாரு, தயவு செஞ்சு நீ என்ன அம்மான்னு கூப்பிடாத, உனக்கு காசு தானே வேணும் வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, முத்து இருந்துகிட்டு இவர் அப்படி சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா பின்னாடி நீங்க தான் வருத்தப்படுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யோ நான் எப்பயுமே வருத்தப்பட மாட்டேன், தயவு செஞ்சு அவனை வெளியே போக சொல்லியா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மனோஜ் டக்குன்னு தன்னோட வேஷத்தை கலைச்சிட்டு வராரு. அம்மா நான் தாம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா வந்து ரொம்பவே ஷாக்காக, உனக்கு என்னடா பிரச்சனை, நீ எதுக்குடா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணுவார் அப்படின்னா மனோஜ் சொல்லுவாரு. இல்லம்மா நான் ஒரு சாமியாரை போய் பார்த்தேன், அவர் வந்து பிச்சைக்காரன் படத்துல பாத்திருக்கீங்களா, அந்த மாதிரி இப்படி ஒரு பண்ணுனா நீ நிச்சயமா பணக்காரன் ஆயிருவ, நீ ஃபாரினுக்கு போயிருவ அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதை கேட்டுட்டு தான் நான் இப்படி பண்ணேன், ஆனா அதை நடத்தக்கூடாது, அதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பாதியில என்னை கூட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த சொல்ல போறாரு. இவர் இப்படி பண்ற விஷயங்களை பார்த்து வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்குது. இவன் ஏன் இப்படி பண்றான், சரி இந்த ஒரு முறை இவனுக்கு வாய்ப்பு கொடுத்து பாத்துடக்கூடாதா, எத்தனையோ முறை பணத்தை தொலைச்சிருக்கான், ஆனா இந்த முறை நான் வேலை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி தானே கேட்கிறான், ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முழு சப்போர்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனா. மீனா தான் வந்து முழுசா சப்போர்ட் பண்றாங்க. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மீனா தயவு செஞ்சு இந்த விஷயத்துல தலையிடாத, இது வந்து தேவையே இல்லாத வேலை, அவனுக்கு காசு கொடுத்தா நிச்சயமா அந்த காசையும் அவன் கரியாக்கத்தான் செய்வான், அந்த காசை வச்சு அவன் முன்னேற மாட்டான் அப்படின்னு சொல்லி யதார்த்தத்தை சொல்றாரு. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவரோட அந்த நிலைமையை பார்த்து மீனா மனசு இறங்கி இல்ல பாமா கொடுக்கலாம், இன்னொரு வாய்ப்பு வேணா கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்து வந்து இன்னும் நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்றதை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்க இஷ்டம், உங்க பாடு என்னமாச்சு, ஆனா என்கிட்ட வந்து நிக்காதீங்க, காசு நீங்க கொடுக்க போறீங்க, நீங்க வாங்க போறீங்க, எனக்கு என் தலை உருளக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிடுறாரு. சோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, பணம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சுருதியை காமிக்கிறாங்க. சுருதி என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா அவங்க அப்பா கிட்ட போய், அச்சா நீங்க பண்ணது தப்பு, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் நடந்த பிரச்சனைகள், நான் இருக்க வேண்டிய இடம் இங்க கிடையாது, நான் ரவியோட வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட நம்ம சுருதி சொல்றாங்க. இதெல்லாம் அவர் கேட்பாரா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா நிச்சயமா கேட்க மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.